முதல்வரே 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 முதல்வரே, கூட்டணி மீது பாசமா, கூட்டணி மீது பாசமா, கூட்டணி மீது பாசமா, கூட்டணி மீது பாசமா, போடுறதெல்லாம் வேஷமா, போடுறதெல்லாம் வேஷமா.
Madurai மாவட்ட நீதிமன்றம் முன்பாக பாஜக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் Thirupparakundrum விவகாரத்தில் மலை மீது தீபம் ஏற்ற தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாகவும் தீர்ப்பை நடைமுறை செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஏத்தாமல் நழுவாதே, நல்ல ஆட்சின்னு புழுகாதே, நல்ல ஆட்சின்னு புழுகாதே, நல்ல ஆட்சின்னு புழுகாதே, நல்ல ஆட்சின்னு புழுகாதே.
இதில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் Ramaseenivasan, மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்று பல்வேறு விதமான கோஷங்களை முன்வைத்தனர்.
அயோத்தியில் ராமர் பிரச்சனை, ராமர் கோவில் பிரச்சனை ஐநூறு ஆண்டுகளாக தீராமல் இருந்தது. ஒரு தரப்பு இது ராமர் கோவில்னு நாங்கள் சொன்னோம், எதிர்த்தரப்பில் அதை பாபரி மஸ்ஜித்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு இது ராமர் கோயில்னு தீர்ப்பு வந்தபோது எதிர்த்தரப்பும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். யாருமே அதை ஆட்சேபிக்கலை. எனக்கு அங்கே ராமர் கோயில் பிரம்மாண்டமாக இருக்குது, ஏன்னா எல்லோருமே நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் அந்த பொது இடத்துல இருந்தாங்க. அந்த அந்த பொது புள்ளியில் எல்லாரும் ஒருங்கிணைந்தோம். இன்னைக்கு திமுக நாடு முழுக்க ஒரு தவறான முன்னுதாரணத்தை காண்பிச்சிருக்கு. உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் உயர்நீதிமன்றத்திலேயே அமர்வு நீதிமன்றத்தில் போய் அவங்க அப்பீல் போன போது அந்த அப்பீல் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்ட போதும் நீதிமன்ற அவதூறு வழக்கை நீதியரசர் எடுத்து மனுதாரரே போய் தீபம் ஏற்றலாம் என்று சொல்லியதையும் தடுத்து உச்சபட்ட ஒரு அரசமைப்பு வன்முறை, அரசமைப்பு மீது திமுக ஒரு வன்முறையை தொடுத்திருக்கு. They have waged a war against our constitution, not on B J P, not on Hindu Munnani. அரசமைப்பு மீது ஒரு யுத்தத்தை துவங்கி இருக்கிறார்கள் திமுக. இதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும், அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். இது திமுக இந்துக்களுக்கு எதிராக தொடுத்த யுத்தம்னு தான் நான் பார்க்குறோம். இது இந்து வாக்கு வங்கி அவங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அவங்க யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக இதை செய்கிறாங்க. இது வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்குமான பிரச்சனையே இல்லை. ஆரம்பத்தில் அப்பீலுக்கு முஸ்லீம் தரப்பில் யாருமே போகவில்லை. இந்து அறநிலையத்துறை தான் அப்பீலுக்கு போயிருக்கு, உயர் நீதிமன்றத்தை எதிர்த்து உத்தரவை எதிர்த்து. முஸ்லீம் தரப்பில் யாரும் போகவில்லை. பின்னால் இவங்க தூண்டி விட்டு அவங்க அந்த வார்த்தைகளை அவங்க பின்னால் பேசினாங்க. இது இரு மதத்துக்கு இடையில பிரச்சனை இல்லை. பக்கத்தில் ஒரு தர்கா இருக்குது, இந்த பக்கமாக நம்ம தீபம் ஏற்றுற தீபத்தூண் இருக்குது, அவ்வளோதான். காசி போனீங்கன்னா விஸ்வநாதர் கோயில் காசியில் பக்கத்திலே மசூதி இருக்குது, பெரிய மசூதி, அவுரங்கசீப் காலத்தில் கட்டின மசூதி அது. அங்கேயே பக்கத்தில் விஸ்வநாதர் கோவில். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே. கோவில் வழிபாடு நடக்குது, மசூதியிலையும் வழிபாடு நட- தொழுகை நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இங்கே என்ன பிரச்சனை ஆயிரும்? அங்கே தர்கா இருக்குது என்பதனாலேயே இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தர்கம் இருக்குன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறீங்க. ஒன்றுமே இல்லைங்க.
இது இந்து முஸ்லீமுக்கான கான்ஃப்ளிக்ட் இல்லை, இது தர்காவுக்கும் கோவிலுக்குமான கான்ஃப்ளிக்ட் இல்லை. இது அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து சென்று இது வந்து நீதி நீதிமன்றத்துக்கும் அரசாங்கத்துக்குமான கான்ஃப்ளிக்டாக இதை மாற்றினது திமுகவினுடைய உபயம். அரசமைப்புக்கும் அரசியலுக்குமான இதை கான்ஃப்ளிக்டாக கொண்டு போனது திமுகவோட உபயம். திமுக பதறுது, திமுக பதறுது, திமுக பதறுது, திமுக பதறுது, காங்கிரஸ் கட்சி உளருது, காங்கிரஸ் கட்சி உளருது, காங்கிரஸ் கட்சி உளருது, காங்கிரஸ் கட்சி உளருது, இந்துத்துவம் வளருது, இந்துத்துவம் வளருது.
அரசமைப்பின் மீது திமுக வன்முறையை தொடுத்துள்ளதாக Ramaseenivasan குற்றம் சாட்டினார்.
நிச்சயமாக நரேந்திர மோடி அரசாங்கம் அதை தூக்கி கிடப்பில் தான் போடுவாங்களே தவிர அந்த இம்பீச்மெண்ட் பெட்டிஷனுக்கு அர்த்தமே இருக்காது. இது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறாங்க. ரெண்டு நாட்களாக பாராளுமன்றத்தில் இதை மையப்படுத்தி பேசு பொருளாக்குறாங்க. எங்களுக்கு நல்லது, பேசுங்க. தீபம் ஏற்றியிருந்தால் கூட அன்றோடு இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த பிரச்சனையை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகிறது திமுக தான். BJP இல்லை, இந்து முன்னணி இல்லை, ஆர்எஸ்எஸ் இல்லை. நீங்கள் தான் இது பிரச்சனை லைவாக இருக்குன்னு விரும்புகிறீங்க. அந்த லைவ், அந்த சவாலை நாங்களும் சந்திக்கிறோம்.
திமுக அப்பீல் போவது போல் அன்று பழனிசாமி அப்பீல் போக வேண்டும் என சொல்லியிருந்தால் என்னவாகும் என்பதை திமுக நினைத்து பார்க்க வேண்டும் என காட்டமாக பேசினார்.
இது இந்த முடிவுக்கெல்லாம் ஒரு மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டுன்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அதே தான் இன்னைக்கு இந்த மாறுதலை எல்லாம் செய்வதற்கு தேர்தல் உண்டு. ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிற்கு Thirupparakundrum தீபத்தூணில் மலை உச்சியில் தீபம் ஏற்ற விடாத ஒரே காரணத்திற்காக மிகப்பெரிய விலை அரசியல் ரீதியாக அவர்கள் கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதுதான் இன்னைக்கு நாங்கள் சொல்கிற செய்தி.